நடக்கல.
அஸ்ஸலாமு அலைக்கும். சுமைங்களா?
வா, வா, அதிராமா, வா. என்ன? அப்படியே, அப்படியே, அப்படியே.
என்ன வேணும்?
இன்னொரு செட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எங்க பையன்?
தூங்கிட்டாப்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கிறீங்களா? சரி.
நான் சொல்றேன், வாங்க.
தண்ணி எங்க காக்கா?
நீங்க உட்காருங்க, நான் வாங்க. குடிக்கிற தண்ணியா? அதான் எடுத்து அடுத்து அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
தண்ணி எடுத்து கொடுத்துருங்க.
தண்ணி எடுத்து கொடுங்க.
பேப்பர் போட்டு.
காக்கா, பேப்பர் கீழே கிடக்குது.
இப்படி வந்து இப்படி.
எங்க போட்டுருவோம் இதை காக்கா? காணோம், ஒண்ணா இருக்கு. மொத்தமாக்குவோமா?
இல்ல, இல்ல, அங்க மொத்தமா வச்சிருங்க.
சரி, சம்சீன் நீ உன் பக்கத்துல போட்டுக்கப்பா. சம்சீனை உட்கார.
அவ வேணாங்கிறப்ப.
Okay, okay, okay.
வேணுமா? வேணுமா தர்பூசணி? ஜூஸ் இருக்கா? இல்லையா? ஏய், ஒரு கப்பு கொடுங்க. சார், எம்டி கப்பு. கப்பு இல்லையே. கப்பே இல்லையா? அப்பா பார்த்தா.
ஆமா. ஆனால் சட்டம் மாறும். இஸ்லாம்.
காய வச்சுட்டு இப்பதான் ஒரு வழி.
இஸ்லாம்.
வாட்ஸ்அப்பில் வர மாட்டேங்குதுங்க.
வரும் வரும், இன்னும் போஸ்ட் பண்ணவே இல்லை. வரும்.
இந்த
ம்.
அது எங்க வரா? எங்க போயா?
வேணாங்கிறாப்புல.
ஆ, அதான்.
ஆ.
அடிச்சா இது பண்ணி.
அப்துல் ஜப்பார், அஹ்லன் வசஹலன்.
ஜூஸ் இருக்கா? இல்லையா? ஏய், ஒரு கப்பு கொடுங்க. சாரி, எம்டி கப்பு. கப்பே இல்லையா? அப்பா பார்த்தா.
ஆமா, ஆனா சட்டம் மாறும். இஸ்லாம்.
காய வச்சுட்டு இப்பதான் ஒரு வடிவ.
இஸ்லாம்.
வாட்ஸ்அப்பில் வர மாட்டேங்கிறாங்க.
வரும் வரும். என்ன போஸ்ட் பண்ணவே இல்லை. வரும்.
வேணுமா? வேணுமா?
நார்சா கொடுக்கப்படுகின்றது. கொஞ்சம் நவந்துக்குங்க, அப்படி அப்படி கொஞ்சம் நவந்துக்குங்க, அப்படி அப்படி கொஞ்சம் நவந்துக்குங்க.
என்ன போட்டா அது தெரியல.
கீழே கீழே இறங்கி கொஞ்சம் அப்படி கீழே இறங்கி.
சிறப்பான ரம்ஜான் போட்டுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ஆமா, சொல்லுங்க ஏதாச்சும்.
இன்ஷா அடுத்த வருஷம் இதே மாதிரி இதை விட சிறப்பாக நடத்தணும். நைனா பழம் ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லியிருக்காப்ல. துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ். டீ வாங்கிட்டு வரேன்பா, இருப்பா.
ஏய், ஏன்னா குளிச்சிட்டீரா?
எப்படி இந்த நோன்பு திறப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர்தான் சொல்லுவார், நல்லா விவரமானவர்.
சும்மா சொல்லுங்க அப்துல் காதர், சும்மா சொல்லு ஏதாச்சும் ஒன்று.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நோன்பு திறக்கு
இந்த மஸ்ஜிதே இப்ராஹிம்ல இன்னைக்கு அதிரை வாழ் மக்கள் ஆறு நோன்பு பிடித்தவர்கள் எல்லாம் இன்று வந்து குழுமி அல்ஹம்துலில்லாஹ் அந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைந்தது. அல்ஹம்துலில்லாஹ் இன்று இஃப்தார் முடிந்து மகரிப் தொழுகை முடிந்து அனைவரும் அமர்ந்து அளவலாவிக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாஸ்தாவும் வழங்கப்பட்டது. அனைவரும் எல்லாம் அல்லாஹ் தஆலா எல்லாருடைய இந்த அமல்களையும் பொருந்திக் கொள்வானாக. எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வானாக. அல்லாஹ் தாலா எல்லா அடுத்த நோன்பு வரை அல்லாஹ் தாலா எல்லாருடைய உயிரையும் போட்டு வைத்து இதே மாதிரி சீரும் சிறப்போடு இந்த மஸ்ஜித் இப்ராஹிம்ல இதே நிகழ்ச்சியில் எல்லோரும் கலந்து கொள்ள அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யாராச்சும் கொஞ்சம் பேசுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செக்கடிப்பள்ளி, மரியம்பள்ளி மொஹலாவாசிகள், குறிப்பாக சம்சுல் இஸ்லாம் சங்கத்துக்கு உட்பட்ட மொஹலாவாசி நண்பர்கள் தொடர்ந்து 6 நோன்பு பிடித்தார்கள்.
சவுண்டா சத்தமா.
அதில் நிறைவு விழா என்று மலவழிக்காடு பஞ்சாயத்து எல்லைக்குட்பட்ட இப்ராஹிம் மஸ்ஜித் பள்ளியில் 6 நோன்பு நிறைவு விழா நடைபெற்றது. அது சம்பந்தமாக சுமார் 80 முதல் 100 நோம்பாளிகளுக்கு நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு மகரிப் தொழுகை முடிந்தவுடன் வழக்கம் போல் நம்மூர் வழக்கப்படி அந்த இப்போ ரமலான்ல 27ல் கொடுக்குற மாதிரி இது ஒரு ஆறு நோன்பு முடிஞ்சவொடனே ஒரு நாஸ்தாவோட கொடுத்து சந்தோஷமா எல்லாம் வழி அனுப்புனாங்க. அதன் பிறகு அருமையான டீ, தேநீர் கொடுக்கப்பட்டு
ஏலக்காய் டீ.
அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ்.
இனிதாக நடைபெற்றது ஆறு நோன்பு. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி அடுத்த வருடங்களும் மக்கள் எல்லாம் கலந்து கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஆறு நோம்பில் வந்து ஆறாவது நோம்பில் முழு ஸ்பான்சர் வந்து நம்மட
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.